Welcome to village vlog boy channel. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தங்காட்டி வயக்காட்டில் நண்டு பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா சாப் சமைச்சு சாப்பிட்லான்ட்டு வந்துக்கிறா. இவனை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு லட்சம் வாட்டி சொல்லிட்டேன் வேட்டி ஏறிட்டு வராதுன்னு. ஆனால் அவன் வந்து கேட்க மாட்டேங்கிறா. இதை வந்து பார்த்தீங்கன்னா எக்யூப்மெண்ட்டாவா
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்யூப்மெண்ட்டு கையால் விட்டு பிடிக்க முடியாது, தனி பாம்புக்கு எனக்கு பிடிச்சி கடிக்க வச்சிரு. அதனால வந்து தோண்டி நண்டை பிடிச்சி வெளியே இழுக்கிறதுக்கு இது வந்து எக்யூப்மெண்ட் எடுத்து வந்துட்டோம்.
நண்பனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, ரெண்டு மூணு நாளாக பேசவே மாட்டேங்கிறா. ஊமை குத்தா குத்திட்டாங்களாட்டக்குது வீட்டில்.
இவருக்கு வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு போல இருக்கு, தெரியல என்னன்னு நம்மள்கிட்ட வந்து சொல்ல மாட்டேங்கிறா பையன்.
நண்பர் வந்து ஒரு பிள்ளை பாட்டுக்கிறாரு. அந்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா இவரை
நண்டு வாங்கலாம் பார்த்தீங்கன்னா
இந்த இந்த எல்லாம் பேக்கு, இதெல்லாம் நம்பாதீங்க.
பார்க்க மாட்டேங்குது.
அவன் வந்து இந்த ஆள் வந்து
பாத்தீங்களா இப்ப பேசுற மாதிரி
ஏய்
பட்டையை அடிப்பாரு.
பொய் பேசுறா பேசுற மாதிரி இருக்குது. அதேதான் சொன்னா பேசுறானு இல்ல அமைதியா இருக்கிறானு.
இந்த ஆள் வந்து பட்டையை அலாசுவா.
இங்க பார்த்தீங்கன்னா வந்து நண்டு பிடிக்கிறதுக்கான நாங்கள் வந்து கொஞ்சம் கிராமத்துக்கு வந்துட்டோம்.
அப்படி
சுற்றி வயல் தான். அங்கே பாருங்க, அந்த தண்ணிக்கு அந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாக வயல், அப்புறம் கீழே எல்லாம் நண்டு வங்கு போய் பிடிச்சி கொள்ளு கொள்ளும் கொல்ல போகிற நண்டை
பாத்தீங்களா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நண்டு சமைச்சு சாப்பிட போறோம்.
எத்தனை நண்டு எத்தனை பாம்பு முட்டை நண்டு இன்னைக்கு பாருங்க, வேற மாதிரி இருக்க போகுது.
பாருங்க. வீடியோஸ் தரமாக்கு
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் எங்க வீட்ல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் காட்டி டப்பு டப்புன்னு ஆகும்னா வண்டி எடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஓடி வந்துடுறா. பொங்கல் செய்யறது, கேசடி செய்யறது, நண்டு பிடிக்கிறது. இங்கே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட விளாக் இருக்குது.
எல்லாமே இங்கேயே டெவலப் போனால் இங்கேயே ஒரு இடம் வாங்கிடுறது தான்.
ஆ சரிங்களா, உங்க சப்போர்ட்ல டெவலப் பண்ணா இங்கே ஒரு வீடு கட்டி நாலு பேர் இங்கேயே செட்டில் ஆயிடுவோம்.
உங்களுக்காக கஷ்டப்பட்டு வீடியோ கண்டிப்பாக போடுவோம்.
சரிங்களா, வாங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா நண்டை பிடிக்கலாம். ம மணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதினோரு பன்னெண்டு இருக்கு. பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா சமைச்சு சாப்பிடலாம். காய்ஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நண்டு பிடிச்சிக்கிற பாத்தீங்கன்னா துளி உண்டு இருக்குது.
ரொம்ப சிரிச்சு
அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வங்கில் வந்து பாத்தீங்கன்னா நண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. வாங்க பிடிக்கலாம். தோன்றா இது வந்து பாத்தீங்கன்னா மேலே வந்துக்கிறா. எதுக்குன்னா வந்து பாத்தீங்கன்னா நண்டு வந்துச்சுன்னா டப்புன்னு அமுத்துறக்கு. காய்ஸ் ஒரு நண்டு பிடிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதி உசுறு போயிரும் போல. எல்லாரும் கை விட்டு பிடிப்பாங்க. நாங்கள் வந்து கை விட மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு பயம்.
பயத்தாலேயே வந்து நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு நண்டை பிடிச்சிட்டா புடிடா அவனை.
அப்படியே அள்ளி வீசுறா ரோட்ல நம்மளே கடிக்க போகுது.
காய்ஸ் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி போட்ட ஒருத்தனை
எங்க ஒரு வழியா பிடிச்சாச்சு, சேத்த கழுவியாச்சு.
அவனை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வீசுங்க அவனை.
ஆனால் நண்டு பிடிக்கிறது ஈஸின்னு நினச்சா கொஞ்சம் கஷ்டமாவே இருக்குது.
காய்ஸ் இங்க ஒருத்தன் எனக்கு ரொம்ப நேரம் ஆட்டம் காட்டிட்டு இருக்கிறா, அதுக்குள்ள ஓட்டுக்கிறேன் அவர். காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ரெண்டு ரெண்டு இருக்குது.
நண்டுக்குது. அவன் தலைவர் தான் பிடிக்க போறாரு கையில, பயமில்லாத ஆளு.
இருங்க பிடிக்கல பார்த்துக்கோங்க.
இந்த இந்த பாறை கடையில தான் வந்து இருக்குது.
ஆ இருங்க பிடிச்சிக்கலாம்.
இரு இரு ஒரே நிமிஷம்.
பாறை இருக்குமா?
ஆ அவளே மாட்டிரு.
பாறை இருக்குமா? ஏய் சார் சார் புடிங்க புடிங்கடா அவனை. காய்ஸ் ரொம்ப நேரமா ஆட்டம் காட்டிட்டு இருந்தா
பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு வயசு வந்து என்ன பிடிச்சாச்சு கஷ்டப்பட்டு.
கொடு, அது ஓடு
அதை போச்சு.
அது போஸ்.
போசிடு.
இன்னொரு நண்டு இருக்கு காய்ஸ்.
இன்னொன்று இங்கே தான் போகுது, இன்னொன்று இங்கே தான் போச்சு.
இன்னொரு நண்டு இருக்குது காய்ஸ். அவனையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கல.
இல்லை உள்ள போச்சு.
பிடிங்க காய்ஸ், விடாதீங்க அவனை, விடாதீங்க அவனை, வெட்டி கொல்லுங்க அவனை, அவனை பிடிங்கடா
கொல்லு அவன். புடி புடி புடி, நம்மளுக்கு பயப்பட புடுறான்.
காய்ஸ். இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமா ஆட்டம் காட்டிட்டு இருந்தா.
எங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் பயம், அதனால நாங்கள் பிடிக்க மாட்டோம். நான் தலைவரெல்லாம் பிடிச்சி
பாத்தீங்களா, ஒரு அஞ்சு நண்டு பிடிச்சிருக்கா.
இரு காய்ஸ், பெரிய பெரிய நண்டு.
பெரிய நண்டு இருக்கா காய்ஸ்.
ஒரே நிமிஷம், வேற மாதிரி.
இங்க
வேற மாதிரி காய்ஸ், லக்கு காய்ஸ். இன்னைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது காய்ஸ்.
ஆய்
காய்ஸ் இவனே தான் காய்ஸ், இவனே தான் காய்ஸ்.
வெளியே வாடா, வெளியே வாடா, லவுட் ஆஃப் the பால்.
பல மணி நேரம் ஆட்டத்துக்கு பிறகு மாட்டி விட்டான் காய்ஸ்.
ஆட்டை காட்டி இவனை தான் பிடிச்சிக்கிறோம்.
பாத்துக்கங்க, இது ரொம்ப நேரமா ஆட்டம் காமிச்சு நம்ம வந்து சிரிக்கிறான் பாருங்க. இதை சிரிக்கிற
மூக்கில் சளியெல்லாம் வருது, பாவம் சிக்கிட்டான், ஒண்ணுமே பண்ண முடியாது.
பெரிய பையன்
ஒண்ணுமே பண்ண முடியாது காய்ஸ்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சட்டிக்கு வந்து போக போறேன் காய்ஸ்.
வேற மாதிரி.
இப்ப காய்ஸ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நண்டு ஓப்பன்ல எடுத்துருக்கிறா.
ஒரு வாங்கல ஒரு நண்டு தான் பெரிய நண்டு. உங்க வாருங்க, ஆழமே சரியான ஆழம், முட்டி ஆழம் போகுது.
அவனை வந்து பாத்தீங்கன்னா டப்புனு பிடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லக் அடிச்சுக்குது.
பாத்துங்க, எத்தனை சொன்ன
பாத்துங்க, வேற லெவல் இன்னைக்கெல்லாம் வேட்டை, நண்டு வேட்டை.
பாத்தீங்கன்னா ஓப்பன்ல குளிர வெய்ய காஞ்சிட்டு படுத்து இருந்துக்கிறான், மாட்டிட்டான் காய்ஸ்.
அட கைய குடுங்கடா, கைய குடுங்கடா.
இங்க வந்து
ஒரு நிமிஷம். அட அக்கா வேலையா, அட சேரு பத்து நாள் சேர்றா, சட்டி இடியெல்லாம் வளைஞ்சு வச்சு
ஒன்றும் முடியல.
குட்றாங்க, அடங்கி குடு.
வந்து ரெண்டு நண்டு இருக்குது.
ஒண்ணு பையன், ஒண்ணு பொண்ணு, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ரொம்ப நேரம் கழிச்சு ஆ ஒன்று ஆணு ஒன்று பொட்டாச்சி, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வெட்டி பிடிக்க போகிறோம். அதுக்கு தான் அதுதான் வந்து இந்த எட்டு வந்துட்டு எக்யூப்மெண்ட்லாம் இருங்க இருங்க பிடிப்போம்.
ஓட்டவன பாருங்க, எவ்வளவு பெரிய நண்டு பையன் பாருங்க காய்ஸ்.
ஒன்றுமே பண்ண முடியாது. பாருங்க, இருக்குல்லே படா சைஸு பிடிச்சிலையே வாழ்க்கையிலேயே முதல் முறையாக பிடிச்சிக்கிறான்.
ஒண்ணுமே பண்ண முடியாது காய்ஸ்.
ஒன்றுமே பண்ண முடியாது.
வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நண்டு பிடிச்சிட்டேன். பாத்தீங்களா, நல்லா பெரிய சைஸு, என்ன சேருது அதிகமாக்குது, பார்த்துக்கோங்க. இவனையும் போட்டு சமைச்சு சாப்பிடலாம்.
வந்து பாத்தீங்கன்னா இந்த நண்டை எப்படி க்ளீன் பண்ண நான் ஈஸியா சொல்லி தரவாருங்க. இந்த கொடுக்கு வந்து ஒவ்வொன்றும் உசுறு, இதுக்கு உசுறு கம்மி கம்மியாயிடுச்சு, ஒவ்வொன்றும் உசுறு அதிகமா இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடுக்கு பிடிச்சிட்டு இன்னொரு கொடுக்கு விட்டீங்கன்னா அது எதுவும் பண்ணாது. அப்புறம் இதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்டு. அடங்க உட்கார வழி கையை பிடிச்சி கடிக்குதுங்க. இருங்க ஒரு நிமிஷம். இந்த கொடுக்கை வந்து எப்படி இருந்தாலும் நம்ம பிக்கத்தான் போகிறோம், அதனால பிச்சிடலாம். கொடுக்கு பிச்சாச்சு. இப்போ ஒரு கொடுக்கு தான் இருக்குது. அதனால ஈஸியாக சிம்பிளாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா அந்த ஓடு மட்டும் கழன்று கழன்றுச்சுன்னா தூக்கி கெடாசிட்டு அவ்வளோதான். இது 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 இருக்குது. இதை மட்டும் அக்கட்டை எடுத்துடணும். இதை அக்கட்டை க்ளீன் பண்ணிட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. இது தண்ணியில் வச்சு ஒரு அலாசு அலாசிங்க, இது க்ளீன் ஆகிக்கு. அவ்வளோதான், நண்டு முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சுச்சு. நீ அப்படியே சுத்தமாக கழுவி தூக்கி பொடி போட்டு சாப்பிட்டா சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்டு நண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டு சுத்தம் பண்ணி. இந்த வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா என் கேமராமேனுக்கு, கேமராமேன் நண்டு சாப்பிட மாட்டானாமா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நேந்திரக்காய் முசார் பண்ணிட்டு வந்துக்கிறோம். எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிடல. மீன் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துக்கிறோம். நண்டை வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சிடலாம். இது வரைக்கும் நண்டை யாராவது பொரிச்சு வீடியோ போட்டுக்கிறாங்கன்னு தெரில, ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொரிக்கிறோம். மசாலா வந்து பார்த்தீங்கன்னா போகுது. பார்த்தீங்கன்னா நண்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஓட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். மசாலா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே இறங்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பெரட்டிக்கலாம். நண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம வாழைக்காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டு பரட்டிக்கலாம். இது நேந்திரங்காய், அதனால் பிரச்சனை இல்லை. இது நார்மல் வாழைக்காய். இதை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி நல்லா கலக்கி விடுவோம். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டை கிட்டையெல்லாம் துவைச்சி போட்டு வரமாட்டேங்கிறானுங்க. சட்டை ஓட்டு வாங்கடான்னா நாங்கள் வரல அப்படிங்கிறானுங்க. வச்சுட்டு நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பரட்டி விட்டு அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பொரிக்கலாம். இருங்க, அடுப்பு பற்ற வச்சுட்டு திரும்ப வரேன்.
இங்கே வருது.
வந்து பார்த்தீங்கன்னா சட்டி வந்துருச்சு. கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுக்கலாம்.
போதும் போதும். நல்லா பேச பேச வந்து நேந்திரங்காய் வந்து போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு அள்ளி போடாமல போடுங்க போடுங்க. இல்லை சூடாக்கிறப்பயே போட்டால் தான் வந்து வேலையாகு.
இந்த புகை வந்து பார்த்தீங்கன்னா என்னை அழுகு வைக்குது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேந்திர சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
எடுத்து வந்து வாழை இலையில வந்து போட்டுக்கலாம். சும்மா கம கமன்னு வாசம் வருது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வாழைக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். இடமிலே என்ன
இது சும்மா கலரே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காயில் பொரிச்சாச்சு. ஃபைனல் டச்சாக வந்து பார்த்தீங்கன்னா ம் வாங்க போடலாம்.
நண்டை வந்து பொரிச்சுக்கலாம்.
சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா காது அடைக்குது. காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சாச்சு. வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேந்திர சிப்ஸும் போட்டிருக்கிறா.
பொரிச்சாச்சு. வெங்காயம், இது பார்த்தீங்கன்னா வந்து லெமனு, பழுத்த லெமனு.
வந்து பார்த்தீங்கன்னா இதையும் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் சைடிஷ்க்கு
சரிங்களா? டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க.
வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறோம் எப்படி.
டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து வாழைக்காய் சாப்பிட போகிறேன்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு சாப்பிட்றேன்.
நான் வந்து நேந்திரம் சாப்பிட போகிறேன்.
லெமன் ஊற்றுருந்து அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குது.
நண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
இப்போ வந்து
நண்டை பொரிச்சாலும் ஒரே ஆளு நாங்களாக தான் இருப்போம்.
இப்போ நண்டு வந்து நான் சாப்பிட போகிறேன்.
சரி, வாழைக்காய் ஃப்ரை வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேனுக்காக பண்ணுது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு சாப்பிட மாட்டான். ஆனால் அவனுக்கு போகிற பார்த்தா வாழைக்காய் ஃப்ரை விட மாட்டானுங்க.
நண்டுமே வாழைக்காயும் நல்லா இருக்கு. அடுத்தது நேந்தர் போயிடலாம். லெமனை லைட்டாக ஊற்றிக்கலாம்.
நண்டு சும்மா வேற மாதிரி இருக்குது,
நண்டு புடி, இடுக்கு புடி.
வேற மாதிரி.
என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நண்டு பிடிக்க தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே ஃபஸ்ட்டு தோண்டி பிடிச்சிட்டு இருந்தா அப்புறம் கையில் பிடிச்சிருந்தோம். மொத்தமாக ஒரு பத்து நண்டு பிடிச்சிருப்போம். சரிங்களா? நண்டு பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ பண்ணல கண்டிப்பாக. சரிங்களா?
நான் வந்து பார்த்து இப்போ வந்து வாழைக்காயில் நேந்தரில் வந்து நல்லா லெமன் ஊற்றிட்டேன்.
சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கேமராமேன் சாப்பிடணும். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி ஆச்சு. டப்புன்னு சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகணும். இவங்க வீட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபோன் பண்ணிட்டாங்க.
இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், நீங்கள் தான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
மறக்காமல் இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நாங்க பார்ட் டூ பண்ண முடியும்.
சரிங்களா? இது உங்கள் Village Vlog Boys channel. நான் உங்கள் மாரிமுத்து. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கிறோம். சா
டேஸ்டெல்லாம் குறை இல்லாமல் எல்லாத்தையும் சம்முனுது.
சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்.